Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஆரோக்கியமான வகையில் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு வாய்க்கு ருசியாக மட்டும் இல்லை, உடம்பில் இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு குழம்பு இது. சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமான இந்த குழம்பை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 4 வரமிளகாய், 1.5 டீஸ்பூன் உளுந்து பருப்பு, 3 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். 5 பல் பூண்டு, பெருசாக இருந்தால் 3 போதும். ஒரு 30 செகண்ட் இதை வறுத்துக்கலாம். இதில் 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போது ஒரு கை நிறைய கருவேப்பிலையை எடுத்திருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விடணும். கருவேப்பிலையான்னு நினச்சி பார்க்காம விட்டுறாதீங்க, இது கருவேப்பிலை வாசமே இல்லாத அளவுக்கு இருக்கும். 2 நிமிஷத்துக்கு பிறகு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காயையும் போட்டு மறுபடியும் ஒரு 30-40 செகண்ட் வதக்கிடலாம். குழம்புக்கு தேவையான எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சு நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து தக்காளியை மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி மசிகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விடணும். ஒரு நிமிஷம் இது கொதிக்கட்டும். ஓரங்களில் எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு கொதித்து வந்துருச்சு. இதை ஒரு தரம் கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்க 1 கப் தண்ணியில் இதை ஊற்றி கலந்து விட்டுடலாம். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். 6 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து 1 கப் தண்ணியில் வேக வச்சு எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். இதை வாணலியில் ஊற்றிடலாம். துவரம் பருப்பு கிட்டத்தட்ட ஒரு 60 கிராம் இருக்கும்.
பருப்பை ஊற்றி கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். இடையில கலந்து விட்டுட்டே இருக்கணும். கொதித்து வந்த பிறகு ஒரு தரம் கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு அதுக்கப்புறம் பரிமாறிக்கலாம். அருமையான சுவையில் கருவேப்பிலையோட வாசமே இல்லாத அளவுக்கு நான் செஞ்சுருக்கிற இந்த கருவேப்பிலை பருப்பு குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.